சமீபத்தில் பீகார் மாநில தலைநகரான பாட்னா நகரில் ஆறு நாட்கள் நடைபெற்ற ஒரு அகில இந்திய மாநாட்டில் பங்கேற்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அங்கிருந்து சற்று தொலைவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க நலந்தாவுக்கு சென்று வர முன்னதாக ஒரு நாளை ஒதுக்கினோம். நலந்தா ரயில் நிலையத்தில் இறங்கினோம். ரயில் நிலையத்தின் எதிரில் நூற்றுக்கணக்கான குதிரை வண்டிகள் நம்ம ஊர் ஆட்டோக்களைப் போல அடர்த்தியாக நின்றன. குதிரை வண்டியில் ஏறி மூன்று நான்கு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற நலந்தா பல்கலைக்கழகம் இருந்த இடத்திற்கு சென்றோம். சிறு வயதிலிருந்தே நலந்தா பல்கலைக்கழகம் குறித்து பலர் மேடையில் பேச கேட்டிருக்கிறோம். வரலாற்று ஆர்வம் அதிகரித்த ஒரு கட்டத்தில் நலந்தா குறித்து சிறு புத்தகங்களை வாசித்திருக்கிறோம். நலந்தா குறித்து வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் மேடையிலும் பேசியிருக்கிறோம். தெரிவதென்பது வேறு, அறிவதென்பது வேறு, புரிவதென்பது வேறு, உணர்வதென்பது வேறு. படித்தறிந்த வரலாற்றை உணர்வது என்பதுதான் பூர்ணத்துவம் பெற்ற நிலை. அவ்வாறு நலந்தாவின் வரலாற்றை அனைத்து கோணங்களிலும் ஆழமாக படித்து உணர்ந்திருந்ததால் அதன் பின்னர் முதல் முறையாக நேரில் பார்க்கச் சென்றால் அந்த அனுபவம் நமக்குள் புலகாங்கிதத்தை ஏற்படுத்தும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. குதிரை வண்டியிலிருந்து இறங்கியவுடன் இடிபாடுகளோடு செம்மண் பூமியாக கிடக்கிற நலந்தா பல்கலைக்கழகத்தின் மிச்ச சொச்சங்களை பார்க்க நடந்து சென்றோம். பக்கத்தில் சென்றவுடன் ஒருவிதமான இனம் தெரியாத பரவசம் ஏற்படுவதை நம்மால் நன்கு உணர முடிகிறது. காலில் போடப்பட்டிருந்த செருப்புகளை இங்கே கலற்றி விடுங்கள் என்ற அறிவிப்பு பலகை எங்கும் இல்லையாயினும் காலில் போட்டிருந்த செருப்பை கலற்றிவிட்டு வெறும் காலில் நடந்து செல்ல தோன்றுகிறது. கடந்த கால நலந்தா பல்கலைக்கழகத்தின் சிறப்பையும் மேன்மையும் முழுமையாக உள்வாங்கியிருந்ததால் கோயிலுக்குள் செல்லும் பக்தனின் உணர்வுக்கு நாம் ஆட்பட்டு விடுவதை நம்மால் தவிர்க்கவே முடியாது. உலக வரைபடத்தில் அமெரிக்கா போன்ற பல நாடுகளே இடம்பெறாத காலகட்டத்தில் நம் நாட்டில் தரமான பல்கலைக்கழகமே இருந்திருக்கிறது என்ற செய்தி நமக்கு பெருமிதம் அளிக்கத்தக்கதாகும். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம். பத்தாயிரம் மாணவர்கள் படித்தனர். ரெண்டாயிரம் தகுதிமிக்க ஆசிரியர்கள் பாடம் எடுத்தனர். கணித மேதைகள், வானவியல் வல்லுநர்கள், மருத்துவ மாமணிகள் ஆசிரியர்களாக விளங்கியுள்ளனர் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. அண்டை நாடுகளிலிருந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அந்த காலத்திலேயே நலந்தாவுக்கு வருகை தந்து ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகள் என்று தங்கியிருந்து படித்துவிட்டு ஞான பெட்டகங்களாக அந்தந்த நாடுகளுக்கு திரும்பிச் சென்றுள்ளனர். ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு கப்பல், விமானம், ரயில் போக்குவரத்து போன்ற வாகனங்களெல்லாம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே அயல்நாட்டு மாணவர்கள் அவ்வாறு அரிதின் முயன்று இப்பல்கலைக்கழகத்திற்கு படிக்க வந்திருக்கிறார்கள் என்றால் இப்பல்கலைக்கழகத்தின் தரம், தகுதி எத்தகையதாக இருந்திருக்கும் என்பதை நம்மால் ஊகிக்க முடிகிறது. இதற்கு முன்பே உருவான தட்சசீலா பல்கலைக்கழகமும் காஞ்சி பல்கலைக்கழகமும் கருத்தில் கொள்ளத்தக்கதாகும். உலக நாடுகளில் பல கல்வி என்றால் வீச என்ன விலை என்று கேட்ட காலகட்டத்திலேயே நம் நாட்டில் கல்வி திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு கல்விக்கென்று முறையான நிறுவனங்களை உருவாக்கியுள்ளனர் நமது முன்னோர்.
அந்த பல்கலைக்கழகங்களின் தொடர்ச்சியாக படிப்படியாக கல்வி வளர்ச்சி முன்னோக்கி சென்று கொண்டே இருந்திருக்குமெனில் இன்று உலகத்தின் கல்வி தலைநகரமாகவே நமது நாடு இருந்திருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் மகாகவி பாரதி பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர், இந்நினைவகற்றாதீர் என்று மார்தட்டி கம்பீரமாக கூறினார்.